இந்திய அணிக்கு கிடைத்த வைர புதையல். யார் இந்த harvansh singh? மொத்த இங்கிலாந்து அணியையும் சல்லி சல்லியாக நொறுக்கி வீசிய கொடூர அதிரடி மன்னன். 10 சேவாக், 10 அஃப்ரிடி, 10 ஜெயசூர்யா என மொத்தமாக கலந்த அதிரடி புயல். திகைத்து போன கிரிக்கெட் உலகம். அதாவது இங்கிலாந்து நாட்டில் வைத்து தற்போது 2 இந்திய அணிகள் விளையாடி வருகிறது. ஒன்று சுப்மன் கில் தலைமையிலான சீனியர் இந்திய அணி சீனியர் இங்கிலாந்து அணியோடு விளையாடி வருகிறது. மற்றொன்று 19 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் உள்ள இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் விளையாடி வருகிறது. இப்படியாக ஒரே நேரத்தில் இங்கிலாந்து நாட்டில் வைத்து 2 தொடர்களில் இந்திய அணி பங்கேற்று வருகிறது. அதிலும் சுப்மன் கில் தலைமையிலான சீனியர் வீரர்கள் கொண்ட இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியிலேயே மண்ணை கவ்வியது. ஆனால் அதே சமயம் 19 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் இங்கிலாந்து அணியை போட்டு இந்திய அணி சூறையாடி வருகிறது. அதிலும் இந்த தொடரில் இந்திய அணிக்காக ஒரு புதிய வைரத்தை கண்டுபிடித்துள்ளது BCCI. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான தொடரில் இங்கிலாந்து அணியை எதிர்கொண்ட இந்திய அணியில் harvansh singh என்ற ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் உருவாகியிருக்கிறார். இங்கிலாந்து நாட்டில் வைத்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக நாயடி பேயடி அடித்திருக்கிறார் இவர். அதுவும் டெஸ்ட் போட்டியில். அதாவது இவர் தற்போது விளையாடி வரும் டெஸ்ட் போட்டியில் 52 பந்தில் 103 ரன்கள் விளாசியிருக்கிறார். இது T20 போட்டியில் அடித்தது கிடையாதுங்க, மறக்காதீங்க. இது டெஸ்ட் போட்டியில் அடித்த ரன்கள். வெறும் 52 பந்தில் 103 ரன்களை விளாசி ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் இந்த harvansh singh. அதுவும் 9வது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த இவர் அப்போது வெறும் 251 ரன்கள் எடுத்து தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்த இந்திய அணியை இவர் களமிறங்கி, எப்படி இவர் 9வது விக்கெட்டுக்கு களமிறங்கி 9 சிக்சர்களுடன் 52 பந்துகளில் 103 ரன்கள் அடித்து இந்திய அணியின் ஸ்கோரை 442 ரன்களாக உயர்த்திவிட்டார். மேலும் இது ஒரு சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்படி ஒரு இன்னிங்ஸை இதற்கு முன்பு எந்த ஒரு ஜாம்பவான் பேட்ஸ்மேன்களும் நிகழ்த்தியது கிடையாது என்றே சொல்லிவிடலாம். மேலும் இவருடைய இந்த ஒரு இன்னிங்ஸ் தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏது போகிற போக்க பார்த்தா அப்படியே நம்ம சீனியர் அணியை கூட்டிகிட்டு போய் அண்டர் 19 இங்கிலாந்து அணியோடு மோத விட்டுட்டு அண்டர் 19 விளையாடி வர இந்திய அணியை கூட்டிகிட்டு வந்து சீனியர் இங்கிலாந்து அணியோடு மோத வைத்தால் கூட டெஸ்ட் தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும் என்றுதான் தோன்றுகிறது. அந்தளவுக்கு அண்டர் 19 அணியில் இந்திய இளம் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அதிலும் இப்போது நடந்து கொண்டிருக்கும் இத்தகைய சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய சீனியர் அணி மிகப்பெரிய தோல்வியை அடைந்து அதே சமயத்தில் அண்டர் 19 தொடரில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி மாபெரும் வெற்றியை பெறப்போகிறது. இப்படி மட்டும் நடந்துவிட்டால் என்ன, இப்படித்தான் நடக்கவும் போகிறது. இப்படி நடக்கும்போது இந்திய சீனியர் அணிக்கு இது மிகப்பெரிய அவமானமாக மாறலாம். ஆகவே இந்திய ரசிகர்களின் ஆசைக்காக இங்கிலாந்து அணியை இந்திய சீனியர் அணி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் அண்டர்-19 அணியை மனதில் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த இங்கிலாந்து தொடரில் இந்திய சீனியர் அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் தள்ளப்பட்டுள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஹர்வன் சிங்கின் இத்தகைய மிரட்டலான அதிரடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.